சூடித்தந்த சுடற்கொடியே.
ஹாய்.
ஹாய்.
ஆ மாப்பிள்ள, இதான் என்னோட மூத்த பொண்ணு, பேரு தேவிகா ராணி, எம்எஸ்சி முடிச்சிருக்கா.
Oh okay uncle, okay nice.
Vennila, மாப்பிள்ளைக்கு டீ எடுத்துட்டு வந்து கொடு.
ஆ சரிப்பா.
இதோ உங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பக்கத்துல வந்துட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல அங்கிள், வரட்டும், சேர்ந்து குடிக்கலாம்.
அப்படியா? ஓ, டீ ஆறி போகுமே. மாப்பிள்ள வாங்க மச்சான், வாங்க வாங்க அக்கா வாங்க, உள்ள வாங்க, உட்காருங்க.
வாங்க மாமா, வாங்க தே. எத்தே பேக் எங்க? முன்னாடி வராண்டால வச்சிருக்கேன்டா, அப்புறம் எடுத்துக்கலாம். அது ட்ரெயின்ல வச்சு இழுத்துக்கிட்டே வந்தது, கொஞ்சம் அழுக்கா போச்சு, அதனால தான் அங்கேயே வச்சுட்டேன். அப்படின்னா அதுல இருக்கிற ட்ரெஸ் திங்ஸ் எல்லாத்தையும் அழுங்காம எடுத்துட்டு அங்கேயே வச்சு துவைச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள கொண்டு வந்து கிடலாம். என்னத்தே? ஆ ஆமாடா, நானும் அப்படி நினைச்சு தான் வச்சுட்டு வந்தேன். தம்பி
அதான் சொன்னேன்ல மச்சான், அக்கா இது நம்ம வெண்ணிலாவுக்கு. அப்படியா? அடடே, தம்பி பேர் என்ன?
முத்துக்காளை அங்கிள்.
இந்த மாடர்ன் உலகத்துல இப்படி இல்லாம பேர் வைப்பாங்க.
இது எங்களோட குலசாமி பேரு.
அப்படியா? பரவாயில்லையே பரவாயில்லையே. இந்த காலத்துல குலசாமி பேரை வைக்கிற பெத்தவங்களும் இருக்காங்க, அதை அப்படியே ஏத்துக்கிற பிள்ளைகளும் இருக்காங்களா? நல்லது நல்லது. தம்பி படிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொன்னாங்க, அது என்னது இது?
MTech uncle.
ஆ சரி சரி. வெண்ணிலாவும் நீங்களும் ஒரே காலேஜ்ல தான் படிக்கிறதா சொன்னாரு மாப்பிள்ள.
ஆ ஆமா அங்கிள்.
மாப்பிள்ள கொஞ்சம் கலர் கம்மியா இருந்தாலும் நல்லா கலையா இருக்கார்ல.
ஆமாங்க, பிள்ளைய பார்க்கறதுக்கு நல்ல பிள்ளையா தெரியுது. எப்படி பணிவா உட்காந்துருக்காரு பாத்தீங்களா?
ஆமாமா, பெரிய கோடீஸ்வரங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன், இன்னைக்கு தான் பாக்குறேன்.
சரி சரி, அங்க திரும்புங்க.
அப்புறம் தம்பி, வீட்டுல அம்மா எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க அங்கிள்.
உங்களுக்கு ஒரு அண்ணன் உண்டுல?
ஆமா அங்கிள், ஆமா.
மச்சான், நீங்க பாத்திருக்கீங்களா இவங்க அண்ணனை? இல்லையே, பார்த்தது இல்லையே. நம்ம ஊர்காட்டிலேயே கிடக்கும், இந்த பக்கம் வர்றதும் இல்ல போறதும் இல்ல. ஏதாவது ஒரு விசேஷம்னா தான் வருது. எப்படி பாத்துருக்கிறதுக்கு வழி இருக்கு? இவங்களுக்கு சொந்த ஊர் நம்ம ஊர் பக்கம் தான். குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் வரும்போது நீங்க பாத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியா? பாத்திருப்பேன், இன்னாருன்னு தெரியாது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை அங்கிள். நீங்க எல்லாரும் ஒரு தடவை எங்க வீட்டுக்கு வாங்க. அப்படியே அம்மாவை அண்ணனை எல்லாரையும் பார்த்த மாதிரி இருக்கும், வீடையும் பார்த்த மாதிரி இருக்கும்ல, உங்களுக்கும் ஒரு திருப்தி இருக்கும்ல.
பரவாயில்லையே, பையன் ரொம்ப பொறுப்பாவில பேசுற. அப்படி டேய் வெண்ணிலா, நீ ரொம்ப கொடுத்து வச்ச பொண்ணுடா.
ஆமா மாமா, பிள்ளைக்கு வெக்கத்தை பாரேன். போங்க தே. சரி, எல்லாரும் பேசிட்டு இருங்க, நான் டீ எடுத்துட்டு வரேன்.
அப்புறம் தம்பி, கடைசி வருஷ படிப்புன்னு சொன்னாங்க, அடுத்து கல்யாணம் தானா?
இல்ல இல்ல, அண்ணனுக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு பார்க்கணும்.
அண்ணனுக்கு அப்ப முடிச்சிட வேண்டியதானே? பொண்ணு நீ நானு போட்டி ஓட்டுக்கிட்டு கொடுப்பாங்கல்ல.
அண்ணன் இன்னும் ஒரு வருஷம் போகட்டும்னு சொல்றாங்க, அதனாலதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அடடே, ஏனா அப்படி?
பிசினஸ்ல இன்னும் கொஞ்சம் ஸ்டெடி ஆகணும்னு அண்ணனுக்கு ஆசை, அதான்.
இப்பவே பிசினஸ்ல நல்ல பேர் வாங்கிட்டாரு உங்க அண்ணன். பிசினஸ் ஆர்டிகல்ஸ்ல எல்லாம் அவரோட போட்டோ தானே அடிக்கடி வருது, பாக்குறேனே நான் தான்.
அண்ணனோட விருப்பம் அது, ஒன் இயர் கழிச்சு பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க.
அண்ணனுக்கு இப்ப எத்தனை வயசாகுது?
இருபத்தஞ்சு அங்கிள்.
ஓ, அப்ப இருபத்தஞ்சுன்னா இன்னும் ஒரு வருஷம்னா இருபத்தி ஆறுல இருபத்தி ஆறுல யாராவது பாப்பாங்களா? அடுத்து இருபத்தி ஏழுக்கு தான் பாக்கணும். அப்படி எப்படின்னு தள்ளிக்கிட்டே போயிடாது. அப்ப உங்களுக்கு இருபத்தி மூணு என்ன தம்பி?
ஆ ஆமா அங்கிள்.
ஆம்பளைங்களுக்கு இருபத்தி ஏழு வயசுல முடிக்கலாம். ஆனா அதுக்காக நீங்க காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தள்ளி போகும்ல. கொஞ்சம் பாருங்க சட்டுப்புட்டுன்னு.
அண்ணனோட விருப்பம் தான் எங்களுக்கு.
ஓ சரி சரி சரி, அவங்க விருப்பம் என்னவோ அப்படியே பண்ணட்டும் மச்சான். தம்பி இந்த வருஷம் படிப்பு முடிச்சுட்டு அண்ணன் கூட இருந்து வேலையை கத்துக்கிட்டு அப்படியே பிசினஸ்ல இறங்கலாம்னு பாக்குறாரு. அவருக்கும் டைம் வேணும்ல, நம்ம பிள்ளையும் படிப்பு முடிச்சுக்கிடட்டும், எல்லாம் சரியா தான் வரும். சரி சரி, அப்படின்னா சரி. அப்புறம் நம்ம ராணிக்கு ஜாதகம் வந்திருக்கு, நீங்க எடுங்க பாத்துருவோம். வந்த கையோடையா குளிச்சு ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பதறாம பாக்கலாம், நல்ல நேரத்துல ஓபன் பண்ணலாம் அப்படிங்கிறீங்களா? அதுவும் சரிதான்.
வெண்ணிலா, ஆ சொல்லுக்கா. டீயை கொண்டு போய் கொடு. ஏக்கா போ, நான் போகலை, நீ போயிட்டு வா. ஏய், இதென்ன புதுசாக வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்க? பாத்தியா, அவர் என்னை பார்த்து பார்த்து சிரிக்கிறாரு, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குக்கா, நீ போய் கொடு. ஏன் என்ன என்ன பார்க்க மாட்டாரா? ஆஹா, உன்னையெல்லாம் பார்க்க மாட்டாரு, என்னைய தான் அப்படி பார்த்துக்கிட்டே இருப்பாரு, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, நீ போய் கொடு. எது தாப்புல நின்னா குறு குறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்காருன்னு பக்கத்துல போய் நின்னா திரும்பி திரும்பி பார்க்கறாரு, எனக்கு ஒரு மாதிரியாவே இருக்குக்கா. ப்ளீஸ்க்கா, நான் இங்கேயே நிற்கிறேன், நீ போய் கொடு. ஏன் தினமும் காலேஜில் பார்க்குறீங்க தானே, இன்னைக்கு என்ன புதுசா? அவர் எப்பவுமே இப்படித்தான் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாரு, சேட்டை. ஆஹா ஆமாம். ஏக்கா எப்படி இருக்காரு என் ஆளு? ம் நல்லா தான் இருக்காரு, நல்லா ஹேண்ட்ஸமாக சூப்பராக இருக்காரு. உன் மேலே பிரியமா இருப்பாரா? ஆமாம், என் மேலே ரொம்ப பிரியமா இருப்பார். காலேஜில் என்னை யாராவது ஏதாவது சொன்னால் உடனே சண்டைக்கு போயிடுவார் தெரியுமா? அவர் நல்ல பணக்கார வீட்டு பையனா, நம்ம கொஞ்சம் மிடில் கிளாஸ். அதை கம்பேர் பண்ணி எங்கள் காலேஜில் இருக்கிற சீனியர் கேர்ள்ஸ் எல்லாம் என்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவருக்கு கோவம்னா கோவம் அப்படி வரும் தெரியுமா? யாரையும் என்னை ஒரு வார்த்தை பேச விட மாட்டார், உடனே வந்துடுவார். ஓ அப்படியா? ஆமாக்கா, என் மேலே ரொம்ப பிரியம் அவருக்கு. காலேஜில் நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துக்கிட்டப்பவே எங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப பிடிச்சி போச்சு. வெளியே சொல்லிக்கலையே தவிர ரெண்டு பேருமே உள்ளுக்குள்ளே காதலிச்சுக்கிட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் அவராக தான் வந்து ப்ரப்போஸ் பண்ணார். நான் அவரோட லவ்வை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேனா இருந்தாலும் எனக்கு அப்பா என்ன சொல்லுவாரோ எது சொல்லுவாரோன்னு ஒரே பயம். அதுக்கு கூட நான் பயப்படக்கூடாதுன்ட்டு உடனே அவங்க அண்ணன்கிட்ட எங்களோட காதலை சொல்லி சம்மதம் வாங்கின கையோட அவங்க அண்ணனை விட்டு அப்பா கிட்ட பேச வச்சுட்டாரு. அவங்க அண்ணன் வந்து என்ன பேசினாரோ ஏது பேசினாரோ தெரியல, அப்பா எங்க காதலுக்கு ஓகே சொல்லிட்டாரு. அப்பா ஓகே சொல்லிட்டாருன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. ம் அப்படி அவங்க அண்ணன் பேசியிருக்காரு. பேசிட்டு கையோட எங்களுக்கும் ஃபோன் பண்ணி பேசிட்டேன், அதுக்காக நீங்கள் ரொம்ப ஊர் சுற்றக்கூடாது அப்படி இப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. நாங்களுமே காலேஜில் பார்த்துக்கிறதோட சரி, வாரத்துக்கு ஒரு தடவை பார்க்கு கூட்டிகிட்டு போவார், அவ்வளோதான். அதுவுமே எங்கள் காலேஜுக்கு பக்கத்தில் இருக்கிற பார்க்கு தான், வேறு எங்கேயும் அதிகமாக போனதில்லை. ம் சரி சரி, போ, போயிட்டு எடுத்துகிட்டு போய் கொடு.
எக்க போ, நான்லாம் போக மாட்டேன். சரி அப்பா நீ இங்கே இரு, அத்தைக்கு மாமாக்கு அப்பாவுக்கு நான் டீ கொண்டு போறேன், உன் ஆளை நான் இங்கே வர சொல்றேன். எக்கா வேண்டாம் எக்கா, அப்படிலாம் எதுவும் சொல்லிடாத. இந்த உடனே வர சொல்றேன் இரு. எக்கா எக்கா எக்கா, ஐயோ போச்சு.
ஓய், என்ன வர சொன்னியா?
நான் வர சொல்லல, அக்காவா தான் அப்படி சொல்லிட்டா.
உங்க அக்காக்கு இருக்கிற அறிவுல கொஞ்சமாவது உனக்கு இருக்கா? எவ்வளவு நேரமா நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்ன தனியா கூப்பிட்டு பேசணும்னு உனக்கு கொஞ்சமாவது தோணுதாடி?
எங்க அப்பா முதுகு தோலை உரிச்சிருவாரு.
உங்க அப்பாவை பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியல. நீ தான் ரொம்ப ஓவரா பில்டப் கொடுத்துட்டு இருக்க உங்க அப்பாவுக்கு. அவர் நல்லா கேஷுவலா சிரிச்சுக்கிட்டே தான் இருக்காரு.
இப்ப சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாரு. நீங்க போனதுக்கு அப்புறம் என்னைய பிடிச்சி திட்டுவாரு, எதுக்கு தனியா கூப்பிட்டு பேசுற, அந்த அளவுக்கு என்ன உனக்கு அப்படி இப்படின்னு சொல்லுவாரு.
சரி, சொல்ல மாட்டாரு, நான் பாத்துக்கிறேன். அப்புறம் நாளைக்கு நீங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு வரீங்க, நான் உங்க அப்பா கிட்ட கேட்டுட்டேன்.
உங்க வீட்டுக்கா? எதுக்கு?
அதான் சொன்னாங்களே உங்க மாமாவும் அத்தையும் மாப்பிள்ளை வீட்டை பார்க்கணும்னு, அதுக்குதான்.
கல்யாணம் அக்காவுக்கு பேசுறதுக்கு வந்திருக்காங்க. இந்த மாப்பிள்ளை வீட்டை அவங்க பார்த்து என்ன செய்ய போறாங்களா?
உங்க அக்காவுக்கு கல்யாணம் முடிச்சுட்டா அடுத்து உடனே நமக்கு தானே.
அதுக்கு உங்க அண்ணனுக்கு கல்யாணம் முடியணுமே.
என் அண்ணன் தான் ஒன் இயர் டைம் கேட்டிருக்காரு, அதுக்குள்ள நமக்கும் படிப்பு முடிஞ்சிடும், கல்யாணம் தான்.
ஆசைதான் அதுக்குள்ள.
ஹே இல்ல இல்ல, உங்க அத்தை மாமா இப்போ கிளம்பி போனாங்கன்னா அடுத்து கல்யாணத்துக்கு தான் வருவாங்களாம். நான் தான் அவங்கள இன்வைட் பண்ணேன் வீட்டுக்கு. அதுவும் இல்லாம அண்ணன் மட்டும் தானே இங்க வந்து உங்க அப்பா கிட்ட பேசியிருக்காரு. அம்மா இன்னும் அப்பா கிட்டையும் பேசல, உன்னையும் இன்னும் பார்க்கல இல்ல. அதுக்குதான் நீ நாளைக்கு எங்க வீட்டுக்கு வா, என்ன அம்மாவுக்கு உன்னை காட்டுறேன்.
உங்க அண்ணனையும் நான் பார்த்ததில்லை இன்னும்.
நாளைக்கு சண்டே தானே, என் அண்ணன் வீட்டுல தான் இருப்பாரு. வாங்க எல்லாரும் சரியா பார்க்கலாம்.
ம் சரி. டீ போட்டு வச்சிருக்கேன், குடிக்கிறீங்களா?
நான் டீ குடிக்கிறதுக்கா வந்தேன்?
ஆ அப்புறம் எதுக்கு வந்தீங்களா?
உம், நான் நீ என்னென்னமோ கொடுப்பேன்னு நினைச்சு வந்தேன். நீ டீ தான் கொடுப்ப போல.
இப்போ டீ தான் கொடுப்பேன், கல்யாணத்துக்கு அப்புறம் என்னன்னாலும் கொடுப்பேன்.
என்னனாலும்னா
என்னன்னாலும்.
ஒன்னனாலும்.
ஆமாம் போங்க.
ஏய் ஏய் நிலா, என்னடி ஓடி பிடிச்சு விளையாண்டுட்டு இருக்க?
நீங்க அங்க ஹாலுக்கு போங்க, எங்க அப்பா உங்களை தேட போறாரு, அப்புறம் என்னத்தான் பிடிச்சி பிடிச்சி திட்டுவாரு.
அநியாயத்துக்கு வெக்கப்படுறாளே.
ஆமா இப்படி எல்லாம் பேசினா அப்புறம் வெக்கம் வராதாக்கும். போங்க.
சரி இப்ப போறேன். நாளைக்கு நீ என் வீட்டுக்கு வருவேல்ல, அங்க வச்சு பாத்துக்கிறேன்டி உன்னை.
நான்லாம் வரவே மாட்டேன்ப்பா.
அதையும் தான் பாப்போம். சரி நான் கிளம்புறேன்,
ம்
போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க, நான் வெளியே வர மாட்டேன்.
சரி நீ நாளைக்கு வந்து சிக்குவேல, அங்க வச்சுக்கிறேன் வா.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
அங்கிள் ஆன்ட்டி வாங்க.
எல்லாரும் வாங்க.
ஆ வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம், உட்காருங்க.
ஆ இருக்கட்டும்மா. நான் வெண்ணிலாவோட தாய்மாமா, இவ என்னோட சம்சாரம். வணக்கம்மா, நான் வெண்ணிலாவோட அப்பா.
ஆ உட்காருங்க முதல்ல. நான் உங்களை ஒரு கல்யாண வீட்டில் பார்த்துருக்கேன் முன்னாடி.
ஆ நானும் உங்களை பார்த்திருக்கேன்.
சரிங்க அங்கிள், வாங்க உட்காருங்க எல்லாரும்.
ஆ உட்காரலாம். தம்பி அண்ணன் இல்லையோ?
அவருக்கு எப்பவும் வேலை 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 தான். எப்பவும் ஞாயிற்றுக்கிழமை தம்பி வரும்போது தம்பி கூட தான் இருப்பா. அப்படி இன்னைக்கு வேலை கொஞ்சம் இருக்குன்னு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காரு.
வருவார் அங்கிள், உட்காருங்க. அம்மா நான் கிளம்பட்டுமா? சார் வாங்க சார், வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
தம்பி நல்லா இருக்கீங்களா?
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தம்பி. இன்னைக்கும் வேலையோ?
ஆ இன்னைக்கு ஒரு ஜெனரல் பாடி மீட்டிங் இருக்கு, ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சரிங்க தம்பி, வேலை தான் முக்கியம், நீங்க போயிட்டு வாங்க. நாங்க உங்களையும் அம்மாவையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். தம்பி தான் வர சொன்னாரு.
ஆ தம்பி சொன்னாரு என்கிட்ட. நீங்க இருங்க அங்கிள், உட்காருங்க.
தம்பி இன்னைக்கு போயே ஆகணுமாய்யா?
அம்மா கண்டிப்பா போயே ஆகணுமா? அம்மா வந்தவங்களை நல்லபடியா கவனிச்சு அனுப்புங்க, நான் சீக்கிரமா வர்றதுக்கு பாக்குறேன், சரியா?
ஆ சரிப்பா.
சரி எல்லாரும் இருங்க, நான் போயிட்டு சீக்கிரம் வர்றதுக்கு பாக்குறேன், வரட்டுமா?
ஆ வாங்க தம்பி, வேலை தான் முக்கியம், வேலையை பாருங்க.
பெரியவங்கெல்லாம் வந்திருக்கும் போது வீட்டுல இருக்க முடியாம போயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தம்பி, நீங்க வேலையை பாருங்க. இந்த வயசுல ஓடுனா தானே ஓடுனபடி, அப்புறம் சாவகாசமா உட்காந்துக்கிடலாம்.
ஆ அதான் சார் என்னோட பாலிசியும். சரி நீங்க இருங்க, நான் போயிட்டு வரேன்.
தம்பி இவங்க வெண்ணிலாவோட தாய் மாமா அத்தை.
ஆ சரிங்க சார், தம்பி சொன்னாரு. சரி நீங்க பேசிட்டு இருங்க, நான் கிளம்புறேன். வாங்கம்மா.
ஆ வணக்கம்.
ஆ வணக்கம். சரி நான் போயிட்டு வரேன், பாருங்க.
ம் இவங்க என்னோட அக்கா.
ஹலோ.
ஹலோ.
சரி நீங்க இருந்து அம்மா கிட்ட பேசுங்கம்மா, நான் போயிட்டு வரேன்.
ம் சரி.
உங்க பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி முகச்சாடையோட இருக்காங்களே.
ஆமாம், அண்ணனும் தம்பியும் அப்படித்தான்.
அம்மா இது என்னோட மூத்த பொண்ணு, பின்னாடி நிக்கிறது வெண்ணிலா.
ஆ வெண்ணிலா ஃபோட்டோ தம்பி காமிச்சிருக்கான் என்கிட்ட. உங்கள் மூத்த பொண்ணு பேர் என்னது?
இவ பேரு தேவிகா ராணி. அவளை செல்லம்மா நிலான்னு கூப்பிடுவோம், இவளை ராணின்னு கூப்பிடுவோம்.
டேய் குட்டி பிள்ளை, ராணி, தேவிகா ராணி.
ஆமா தேவிகா ராணி, அதுக்கு என்ன?
ஜோசியர் சொன்னதை மறந்துட்டையா? உங்க அண்ணனுக்கு ஜாதகம் பார்க்கும்போது ராணி மாதிரி ஒரு பொண்ணு வந்து அமையும்னு சொன்னார்ல, அது ஒருவேளை இந்த ராணி தானோ?
என்ன என்னாச்சு?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, பேர் நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆமாம், உங்கள் மூத்த பொண்ணுக்கு ஜாதகம் பார்க்குறீங்களா, வரன் எதுவும் பார்க்குறீங்களா?
அதுக்கு தாம்மா நாங்க ஊர்ல இருந்தே வந்திருக்கோம். எங்க ராணிக்கு நாலஞ்சு ஜாதகம் வந்திருக்கிறதா மாப்பிள்ளை சொன்னாரு. அதான் ஜாதகம் பார்த்துட்டு எந்த ஜாதகம் பொருந்ததுன்னு பேசி முடிக்கலான்னு வந்தோம். நான் ஜாதகம் நல்லா பாப்பேன், பாத்துக்கிடுங்க. அதுவும் இல்லாம தாய்மாமன் தானே ஆரம்பிச்சு வைக்கணும், அதனாலதான் வர சொன்னேன்.
அப்படியா? சரி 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 சரி, உட்காருங்க முதல்ல.
அங்கிள் வெண்ணிலாவுக்கு நான் வீடை சுத்தி காட்டட்டா?
வீடு சுத்தி பார்க்கணுமா? அது தாராளமா கூட்டிட்டு போய் காட்டுங்க. மச்சானே சொல்லியாச்சா? சரி வெண்ணிலா, போய் வீடை சுத்தி பார்த்துட்டு சீக்கிரமா வந்துரு.
ம் சரிங்கப்பா.
வருக வருக வெண்ணிலவே வருக. இந்த அரண்மனையின் இளையராணியே வருக வருக. தங்கள் வரவு நல்வரவு ஆக்குக.
என்னது இது?
ஆமா, எங்களோட இந்த சின்ன அரண்மனைக்கு பெரிய மனசு பண்ணி வந்திருக்கிற இந்த இளைய ராணிய வரவேற்க வேண்டாமா?
நான் இளைய ராணியாக்கும்.
ஆமா,
அப்போ மூத்த ராணி யாரு?
அது எனக்கு வரப்போற மைனி.
ஓஹோ.
ஆமா ஆமா, என்ன சேலையெல்லாம் கட்டி கலக்கலா வந்திருக்கா?
ஆமா, முத முதல்ல உங்க வீட்டுக்கு வர்றேன்ல, அதுவும் உங்க அம்மாவை பார்க்க வர்றேன், உங்க அண்ணனை பார்க்க வர்றேன். First impression is the best இம்ப்ரெஷன்ல, அதான் சேலை கட்டிட்டு வந்தேன். நல்லா இருக்கா?
நல்லா இருக்காவா? அப்படியே அள்ளுது போ.
என்ன தள்ளுது?
உம், என் மனச அப்படியே அள்ளிக்கிட்டு போகுது.
அச்சச்சோ, உங்களோட இப்படியெல்லாம் பேசாதீங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
வேற எப்படி பேசுறது? நீ அப்படித்தானே இருக்க. ஆனா எங்க அம்மாவுக்கும் அண்ணனுக்கும் நான் உன்னை ஏற்கனவே போட்டோல காமிச்சிருக்கேன்.
ஆ, ஃபோட்டோவில் காமிச்சிருப்பீங்க, இருந்தாலும் நேரில் வரும்போது கொஞ்சம் பவ்யமா பாந்தமா வந்தால் தானே நல்லா இருக்கும். அதுக்காக தான் சேலை.
ஆ சரிதான் சரிதான், உன்னோட தொலைநோக்கு பார்வை என்னன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு.
புரிஞ்சு போச்சா? புரிஞ்சா சரிதான். ஆமாம், என்னங்க உங்கள் அண்ணன் அப்படியே உங்களை மாதிரியே இருக்காரு.
ஏய் லூசு, நான் தான் என் அண்ணனை மாதிரி இருக்கேன்.
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டும் ஒன்று தான். ஆமாம் தான் ஆமாம் தான், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
சரி, எங்க வீடு எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்காவா? அரண்மனை மாதிரி இருக்கு. இவ்வளோ பெருசாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சுற்றி பார்க்குறதுக்கே ஒரு நாள் ஆகும் போல.
கொஞ்சம் பெருசுதான், ஆனா நீ வாழ்றதுக்கு தகுதியான வீடு தான்.
அப்படியெல்லாம் பேசாதீங்க.
சரி வரியா, நம்ம பெட்ரூம் பார்க்கலாமா?
ஆஹா, நான் மாட்டேன்ப்பா.
ஏய் பேபி பேபி ப்ளீஸ் பேபி வா எனக்காக.
ஆஹா, நான் வர மாட்டேன். எங்கள் அப்பா தேடுவார், சீக்கிரமாக வரணும்னு சொல்லியிருக்காரு, போவோம்.
ப்ளீஸ் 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 எனக்காக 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 எனக்காகவே எனக்காக ப்ளீஸ்.
இன்னைக்கு வேண்டாம், இன்னைக்கு தான் முதல் தடவை உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன். வந்ததும் பெட்ரூமை சுற்றி காட்டினீங்கன்னா அது நல்லா இருக்காது. ஒரு பூஜை ரூமை காட்டினா கூட ஓகேன்னு சொல்லலாம். பெட்ரூமுக்கெல்லாம் வேண்டாம். நம்ம இன்னொரு நாள் இன்னொரு நாள் நான் வரேன், அப்போ காட்டுங்க.
பூஜை ரூமை காட்டுறதுக்கு நீ என்ன பூசாரியா? பூஜை பண்றதுக்கு வந்திருக்கியா? உனக்கு எதை காட்டணுமோ அதைத்தான் காட்டணும்.
இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா நான் போயிடுவேன்.
சரி பேசல. சரி, இன்னைக்கு நல்ல நாள் தானே? நல்ல நாளுக்கு நான் ஏதோ தருவேன்னு சொன்னியே.
அதான் நீங்கள் தனியாக கூட்டிகிட்டு வரும்போதே நினச்சேன் இதுக்கு தான் கூப்பிடுவீங்கன்னு. அம்மா, இன்னைக்கு என்ன நல்ல நாள்?
ஆ, நீ என் வீட்டுக்கு வந்திருக்கேல, நல்ல நாள் தானே, குடு.
ஆஹா, முடியாது முடியாது. எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் வருதுல்ல, அப்போ கொடுக்குறேன். என்ன ரெண்டு, இந்த கண்ணத்தில் ஒன்று, இந்த கண்ணத்தில் ஒன்று.
அடி பாவி கஞ்சாம்பட்டி, ஒரு முத்தத்துக்கு எத்தனை நாள் வெயிட் பண்ண வைப்ப?
அப்படின்னா தான் நல்லா இருக்கும். சரி, உங்க அண்ணனுக்கு எப்போ கல்யாணம்?
எத்தனை தடவை சொல்றது, இன்னும் ஒரு வருஷம் போகட்டும்னு சொல்லியிருக்காருன்னு.
அப்படி உங்க அண்ணன் சொல்லியிருக்காருன்னு நீங்க என்கிட்ட சொல்லியே கிட்டத்தட்ட மூணு மாசம் ஆக போகுது.
அப்படின்னா இன்னும் ஒரு ஒன்பது மாசம்.
ம் சரி. அம்மா, அந்த மாலை என்னாச்சு?
அது என் அண்ணனோட ஆபீஸ்ல என் அண்ணனோட ரூம்ல ஜம்முன்னு இருக்கு.
அதுக்கப்புறம் ஏதாவது நியூஸ்?
ஏய் ஆமா, உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டே இருந்தேன், ஏதோ ஒரு விஷயத்துல மறந்துடுறேன். எங்க அண்ணனுக்கு அதுக்கப்புறம் நிறைய ரோசஸா வருது.
ரோசா?
ஆமா பேபி, எங்க அண்ணனுக்கே தெரியாம எங்க அண்ணன் பக்கத்துல எப்படியோ வச்சுட்டு போயிடுறாங்க யாரோ.
உங்க அண்ணனால அதை கண்டுபிடிக்க முடியலையா?
அதுதான் எனக்கும் தெரியல. இது எங்க அண்ணன் கூட என்கிட்ட சொல்லல, குமார் ப்ரோ தான் சொன்னாரு. குமார் ப்ரோ பத்தி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல.
ஆ ஆ, சொல்லியிருக்கீங்க, உங்க அண்ணனோட ஃப்ரெண்டு.
எனக்கும் ஃப்ரெண்டு தான், ஆனாலும் எங்க அண்ணனுக்கு ரொம்ப க்ளோஸ். அவங்க ரெண்டு பேருக்கும் நான் செல்லக்குட்டி.
எனக்கும் நீங்க செல்லக்குட்டி தான்.
உன் செல்லக்குட்டிக்கு ஒண்ணுமே கொடுக்க மாட்டேங்கிறியே, எங்க எங்க விடுற?
அந்த வந்தாச்சுல. சரி, நான் கிளம்புறேன்.
ஆ போடி போ. ஒரு முத்தத்துக்கு இப்படி உன் பின்னாடியே என்ன சுத்த விடுறேல, எனக்கும் ஒரு சான்ஸ் வரும். உன்னை கதற கதற என் பின்னாடியே நானும் சுத்த விடுவேன் பாரு.
அப்படியெல்லாம் ஒரு சான்ஸ் என்னைக்குமே உங்களுக்கு வராது. நீங்க தான் என் பின்னாடியே சுத்துவீங்க.
மாட்டேன்டி மாட்டேன், எழுதி வச்சுக்கோ. இந்த எம்கே உன்னை அவன் பின்னாடியே லோ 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 லோலோன்னு அலைய விடுவான் பாரு, ஒரு நாள் நடக்கும், எழுதி வச்சுக்கோ.
ஆ, அப்படி ஒன்று நடந்தா அன்னைக்கு பார்ப்போம் என்ன?
பேபி, இந்த எம்கே சொன்னா சொன்னது சொன்னபடி நடக்கும்டி. ஒரு நாள் பாரு, இந்த எம்கே கிட்ட பேசுறதுக்கு, இந்த எம்கேவை பாக்குறதுக்கு நீ தவமா தவம் இருப்ப.
ஆ, தவமா தவம் இருக்கிறாங்க. சும்மாவே இந்த செல்லக்குட்டி என் பின்னாடியே தான் சுற்றி சுற்றி வருது. இதை பார்க்கறதுக்கு நாங்கள் தவமா தவம் இருக்கோம், பேசுறதுக்கும் பார்க்கறதுக்கும். ஆளை பாரு,
பாரு, நல்லா பாரு.
பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தான் இருக்கு. ஆனால் அதுக்கு நேரம் இல்லை. அப்பா தேடுவார். இப்போ மாமா சொல்லிட்டாருன்னு உங்கள் கூட அனுப்பி வச்சுட்டாரு. வீட்டுக்கு போனோன்னு தனியாக என்னை கூப்பிட்டு என்ன சொல்லுவார் தெரியுமா? மாமா தான் சொல்கிறாருன்னா நானும் சரின்னு சொல்ல வேண்டியதா போச்சு. நீயாவது இல்லைப்பா இருக்கட்டும்பா, நான் உங்கள் கூட இருக்கப்பான்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லி என்னை காய்ச்சி முச்சுன்னு கத்துவார் தெரியுமா?
எனக்கு என்னமோ என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகுறதுக்கு நீ உங்க அப்பா மேல பழிய போட்டு பழிய போட்டு தப்பிக்கிறியோன்னு தோணுது.
பிராமிஸா உங்கள் மாமனார் அப்படித்தாங்க.
அந்த ஆளு மூஞ்ச பாரு, அப்பாவியா இருக்காரு, லிட்டர் லிட்டரா பால் வடியுது. அவரை போய் இப்படி எல்லாம் டெரர் பீஸா சொல்ற.
உங்களுக்கு அவரை பற்றி தெரியலை. இப்போ உங்களை பார்த்து அப்படியே மிரண்டு போயிருக்காரு. உங்களை, உங்கள் வீட்டை, உங்கள் அண்ணனை எல்லாரையும் பார்த்து மிரண்டு போயிருக்காரு. அதனால நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் தலை தலை ஆடுறாரு. இல்லாட்டினா பாருங்க, வீட்டுக்கு வந்து பாருங்க, நான் எப்படி அடி வாங்குவேன் தெரியுமா எங்கள் அப்பா கிட்ட?
அடிப்பாரா உன்னையவா?
ஆமாம், அடிப்பாரு. கன்னத்தில் சப்பு சப்புன்னு வச்சிருவாரு.
அச்சச்சோ, இந்த பட்டு கன்னத்துல அடி சப்பு சப்புன்னு அடிப்பாரு, வலிக்குமா?
ஆமாம், எங்கள் அப்பா பல்லாருன்னு ஒன்று வச்சாருன்னு வைங்க, கண்ணு அப்படியே செவந்து போகும். நான்லாம் எம்புட்டு அடி வாங்கியிருக்கேன் தெரியுமா?
சரி, நான் வேணா மருந்து போட்டு விடட்டா? உங்க அப்பா அடிக்கிற அடிக்கலாம்.
ஆ, அதானே பார்த்தேன். எங்கிட்டு சுத்தினாலும் இங்கே வந்து நில்லுங்க. என்ன கையை எடுங்க.
சரி வேணாடி போ.
அக்காவுக்கு சீக்கிரமே கல்யாணம் வச்சிருவாங்க. சொன்ன மாதிரியே கல்யாணத்துக்கு இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று ரெண்டு முத்தம் தர்றேன். என்ன, அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ம்,
நீ எனக்கு முத்தமே கொடுக்க வேண்டாம் தாயே, கிளம்பு. நான் வேற யார்கிட்டயாவது வாங்கிக்கிறேன்.
வேற யாருக்கிட்டையாவது வாங்குவீங்களா?
ஏய், உடனே முகத்தை மாத்தாத, உம்முன்னு வைக்காதடி, நார்மலா வை. நான் வேற யார்கிட்ட போய் வாங்க போறேன்? நீ கொடுத்தாதான் உண்டு. உன் இஷ்டப்படியே உன் அக்கா கல்யாணத்துக்கே கொடு. அது வரைக்கும் என் கண்ணை ரெண்டையுமே நல்ல பாலிஷ் போட்டு வச்சிருக்கேன் உன் முத்தத்துக்காக, சரியா?
கோவமா?
இல்ல பேபி, ஆக்சுவலா நீ இப்படி சொல்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா?
எப்படி இப்படி சொல்றதா?
ஆமா, பணக்கார வீட்டு பையன் இவன் என்ன சொன்னாலும் கேட்கணும் அப்படி இப்படின்லாம் எதுவுமே இல்லாம நீ உன்னோட ஸ்டாண்டர்ட்ல நிக்கிற பாத்தியா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பேபி. அது அதான் என்ன உன்னை இன்னும் ரொம்ப ரொம்ப லவ் பண்ண வைக்குது. Really I love you so much baby.
Love you baby.
சரி வா, வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. அப்புறம் உங்க அப்பா உன்னை திட்ட போறாரு, அடிச்சிட போறாரு. சரி வா போலாம் வா.
ம்.
போலான்னு சொன்ன உடனே கிளம்பிட்டா பாரு.